நண்பர்கள் வணக்கம். இன்னும் இருப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே வந்து பண்ணாலும் அதிக கறவை திறனில் கன்று மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட வெளியே என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதல்ல பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. ஒரு ரேர் கலரான மாடு அப்படின்னே சொல்லாங்க. மொட்டை டைப்பில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நல்ல மடி எடுத்துருங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. கண்ணு போட்டு சரியாக ஒரு 10 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 10 நாட்களான அழகிய காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த காளை கன்று தாங்க. கன்று மாடு ரெண்டுமே சொல்லி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல சைஸில் நல்ல வாட்டசாரத்தில் எல்லா பொறுப்புலையுமே இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல்லு இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. போட்டிருக்கன்று இரண்டாவது கன்று. வயலில் குறைஞ்ச இன்னொரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. பண்ணைக்கு தேர்வு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரே மாடல் நல்லா தரமான மாடாக கலர்ஃபுல்லான மாடாக வேணுன்றவங்களும் வந்து போனால் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்தில் ஒரு 15-16 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஒரு 18 வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 8 8 16 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடும் சேர்த்து ரூபாய் 63,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் சுத்த சோலையில் நல்ல நீட்டு போகல ஒரு வாட்டர் சாரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சியில் நல்ல ஒரு பக்காவான குவாலிட்டியான மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. போட்டிருக்கன்று மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. ஃபைனல் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். கண்ணை பொறுத்த வரைக்கும் அழகிய செவலை கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்றோட போய் கூட வீடியோவில் இணைக்கப்படுங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்துல ஒரு நாளைக்கு 15-16 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்த மாடு. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே ஒரு 8 8 16 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. எப்படி பார்த்தாலும் ஒரு 15க்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே குறையாமல் கறக்கும் மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 63,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வியூ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க.
ஜெர்சி கிராஸில் ஒரு 15 லிட்டருக்கு மேலே கண்டிப்பாக கறவை திறன் வேணும், கிடாரி கன்றோட வேணும், நல்ல மடிசெட்டில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க, விலை கண்டிப்பாக அனுசரிச்சே கொடுப்பாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பழனியில் தான் வந்து பண்ண விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு Whatsapp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவிட்டு பாலாவிட்டு வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்கிறாங்க, நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.